ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். என்னால் வந்து இதுக்கு மேலே உங்களாலெல்லாம் வந்து ஒன்றும் செய்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. உங்களுக்கு இதுலலாம் வந்து எந்த நன்மையும் இல்லைங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து யோசிக்கிறதுக்கான இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து நான் டைம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறப்போ அந்த டைம் வந்து நீங்கள் தான் வந்து எடுத்துக்கிட்டு இது பண்ணணுமே தவிர அதை விட்டுட்டு என்னால் வந்து இதெல்லாம் வந்து செய்ய முடியல பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நானே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியில்லை அப்படிங்கிறத நான் யோசிக்கலை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, எனக்கு வந்து எடுத்துக்கிட்டே போகிறதுக்காக இருக்கட்டும் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் என்னால் வந்து இனிமேல் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து இது பண்ண முடியாது பண்ண முடியாது செய்ய முடியாது அப்படின்னோடனே, போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும்ப்பா. நான் வந்து வேண்டான்னு நான் சொல்கிற விஷயங்களில் உங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயுமே வந்து சரி இருக்கிறதுக்கான இதுங்கிறது நீங்கள் இப்போ நடந்துக்கிற விஷயத்தை பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு புரியாமல் இல்லை, புரிகிற விஷயங்களை நான் தான் வந்து எடுத்துக்கிறதுக்கான இதை வந்து எடுத்துக்கலை அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், அதுக்கு மேலே நம்ம வந்து எல்லாமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு சில விஷயங்களில் நம்ம சரியாக நடந்துக்குவோம், ஒரு சில விஷயங்களில் நம்ம சரியாக இல்லை அப்படிங்கிறப்போ எதுக்குமே வந்து நம்ம மனசு வந்து தளரக்கூடாது. ஒரு சில விஷயத்தில் நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணிக்கணும். உங்களுக்கு எல்லாமே புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சால் ஒரு சில விஷயங்களில் புரியறதுக்கு மேலே நீங்கள் தான் வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து புரியுது, நீங்கள் எடுத்துக்கிட்ட விஷயங்கள் எனக்கு வந்து அதெல்லாம் வந்து எனக்கு சரியாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம எதுக்கும் வந்து மாற்றிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ஓகே ஓகே அப்படின்லாம் வந்து சரியில்லைன்னா நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறப்ப தான் நம்ம அதெல்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் வந்து இப்போதைக்கு எதையும் வந்து சொல்லிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும். நான் வேணுக்குனே தான் சித்தி வீட்டில் சொன்னேன், இது மாதிரி நீங்கள் வந்து இனிமேல் அவங்க வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம் பண்ண வேண்டான்னு நான் சொன்னதுக்கு காரணமே வந்து என்ன அப்படின்னா, நம்மளால் வந்து யாரையுமே வந்து ஒரு இது பண்ணிக்க முடியலை அப்படிங்கிறது மாதிரி இது பண்ணோன்னே தான் நம்மளால் அவங்கக்கிட்ட நம்ம பேச முடியாது அப்படிங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறேனே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிறதுலெல்லாம் நான் வந்து இதாக இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விட்டுட்டு வேலையை பாரும்மா, நம்ம யாரையும் எதுக்காகவும் இனிமேல் வந்து காரணம் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து அவங்கவுங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து சரி வரணும் அப்படிங்கிறதுல அவங்கவுங்க கரெக்டாக இருக்கிறாங்க. நம்ம வந்து கரெக்டாக இருந்துக்க வேண்டியதான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டு நம்ம வேலையை பார்த்துக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஒரு சில விஷயங்களில் நம்ம ஒரு கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் வந்து அவங்க அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களேம்மா அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் புரிஞ்சுக்காமலாம் இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு சில இதில் அவங்களாவே வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க, பண்ணுவாங்க. நம்மளால் வந்து இனிமேல் யாரையும் இது பண்ணிக்க வேண்டிய அவசியங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விட்டுட்டு வேலையை பாருங்கள், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நம்ம.